ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, மிகப்பெரிய time change in Vijay T V. Yes, already உங்களுக்கு தெரியும், பிக் பாஸ் வருது அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வந்து சீரியல்ஸோட டைமிங் மாற்றுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த டைம் வந்து பிக் பாஸோட டைமிங் என்ன, இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வியாக இருந்துச்சு. ஏன்னா விஜய் சேதுபதி வராருன்னு சொல்லும்போது டைம் எதுவும் மாற்றி டென் ஓ கிளாக் கொடுப்பாங்களா அப்படின்னு கூட நிறைய டாக்ஸ்லாம் இருந்துச்சு. பட் நேற்று வந்து அஃபிஷியலாக அவங்க சைடில் சொல்லிட்டாங்க என்ன அப்படின்னா, பிக் பாஸ் வந்துட்டு நைன் தேர்ட்டிக்கு வந்து லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. மீனிங் நைன் தேர்ட்டிலேருந்து டென் தேர்ட்டி வரைக்கும் வீக் டேஸில் வந்து டெலிகாஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ ரெண்டு சீரியல் கன்ஃபார்மாக டைம் சேஞ்ச் ஆகும். ஒன்று வந்து சின்ன மருமகள், இன்னொரு பக்கம் நீ நான் காதல். ஸோ இந்த ரெண்டு சீரியல்ஸையும் தூக்கி இயர்லி பிரைமில் போட்டிருக்காங்க. எஸ், ஒவ்வொரு சீரியலுடைய டிஆர்பியை பேஸ் பண்ணி தான் அவங்க அந்த அந்த சீரியல் கூடிய அந்த பீக் பிரைம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ், சின்ன மருமகள் சீரியல் வந்து இதுக்கப்புறம் செவன் தேர்ட்டிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அதே போல் நீ நான் காதல் சீரியல் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ அதே போல் இயர்லியர் பிரைமில் இருக்கிற எல்லா சீரியல்ஸுமே தூக்கி டைம் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எஸ், சிக்ஸ்லேருந்து செவன் தேர்ட்டி வரைக்கும் நம்முடைய பனிவிழும் மலர்வனம் சீரியல் இனிமேல் மதியம் ஒரு மணிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அது தொடர்ந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்துட்டு மதியம் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து டெலிகாஸ்ட் ஆகும். அதே போல் செவன் ஓ கிளாக் போயிட்டு இருக்க மகாநதி வந்துட்டு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மாறுது. ஆக கல்யாணம் சீரியல் வந்துட்டு back to seven o'clock. அவங்க லான்ச் ஆனதே செவன் ஓ கிளாக்ல தான். மறுபடியும் இப்போ செவன் ஓ கிளாக் வந்து ஆக கல்யாணம் சீரியல் வராங்க. செவன் தேர்ட்டிக்கு வந்துட்டு சின்ன மருமகள். ஸோ த்ரீ தேர்ட்டிக்கு வந்துட்டு நம்மளுடைய முத்தழகு சீரியல் வந்து எண்ட் ஆகுது இல்லையா. ஸோ முத்தழகு எண்ட் ஆச்சு அப்படின்னா வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் வந்து அங்கே போகுது அப்படின்ற அப்டேட் சொல்லியிருந்தேன். ஸோ ஒரே வாரத்தில் ஒரு பெரிய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்போ தான் செல்லம்மா சீரியல் எண்ட் பண்ணாங்க. அன்பு அங்கே வந்து மதியம் வந்துட்டு கண்மணி அன்புடன் அப்படின்ற நியூ சீரியல் லான்ச் பண்ணாங்க. அதை தொடர்ந்து இப்போ த்ரீ தேர்ட்டிக்கு போயிட்டு இருக்க முத்தழகு சீரியல் எண்ட் பண்ணி வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலில் போயிட்டு த்ரீ தேர்ட்டிக்கு டைம் சேஞ்ச் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய டைம் சேஞ்ச் வந்து இந்த ஒரே வாரத்திலே நடந்திருக்கு. ஸோ டைம் சேஞ்சஸ் வந்து ஒரு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். ஸோ ஏன்னா மிக்ஸ்டப் தான் சொல்லியிருந்தேன். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் வந்துட்டு நீ நான் காதல், சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துட்டு நம்மளுடைய Mahanadi serial, seven o'clock வந்துட்டு ஆகா கல்யாணம், செவன் தேர்ட்டிக்கு வந்து சின்ன மருமகள், eight o'clock Pandian season two, eight தேர்ட்டிக்கு பாக்யலட்சுமி, நைன் ஓ கிளாக் வந்து Siragadikka Aasai, nine thirty to ten thirty வரைக்கும் வந்துட்டு பிக் பாஸ் வந்து டெலிகாஸ்ட் ஆகும். ஸோ டென் தேர்ட்டிக்கு என்ன ரிப்பீட் போயிட்டு இருக்கோ அது அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் மதியம் ஒரு மணிக்கு வந்துட்டு பனிவிழும் மலர்வனம், ஒன் தேர்ட்டிக்கு வந்து சக்திவேல், டூ ஓ கிளாக் வந்து செல்லம்மா செல்லம்மா சீரியல் இல்லையா, ஸோ அதே நேரத்தில் இருக்கு கண்மணி அன்புடன், டூ தேர்ட்டிக்கு வந்துட்டு Ponni serial, three o'clock Thangamagal, three தேர்ட்டிக்கு வந்துட்டு வீட்டுக்கு வீடு வாசப்படி. ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் தான் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, த்ரீ தேர்ட்டியில் சர்வை பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா முத்தழகு கூட ஹையஸ்ட்டாக அந்த ஸ்லாட்டில் ஃபைவ் ப்ளஸ் ரேட்டிங்ஸில் கூட வாங்கியிருந்தாங்க. பட் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல் டூ ப்ளஸே த்ரீ தேர்ட்டியில் வாங்கவே கஷ்டமாக இருக்குது. இது தூக்கிட்டு போய் த்ரீ தேர்ட்டியில் போட்டிங்கன்னா அங்கே என்ன ரேட்டிங் வாங்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரில. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே போல் அந்த சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட் வந்து கொஞ்சம் டஃபஸ்ட் ஸ்லாட் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ நீ நான் காதல் சீரியல் சைட்லேருந்து என்ன ஜஸ்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிறைய அப்கமிங்கில் ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது. ஸோ நாங்கள் எங்களுடைய கதைக்களத்தில் ஸ்ட்ராங்காக தான் வருவோம் அப்படின்னு சொல்லி சேனலுக்கு ஒரு மாதிரி அட்வைஸ், அதாவது அவங்களுடைய சார்பாக ஒரு நம்பிக்கை கொடுத்து தான் அந்த சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி சேனலுமே அக்ரி பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் ஓ கிளாக் ஸ்லாட்டில் ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஏதோ ஒரு பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லாம் நிறைய ஒரு ஸ்க்ரீன் பிளேயோட தான் வராங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு நான் இருக்குங்க. அதே போல் இந்த டைம் ஸ்லாட் பற்றி பேசணும் அப்படின்னா அந்த இயர்லி ப்ரைம் எல்லாமே ரொம்பவே நல்ல ஒரு டைம் சேஞ்சு. சிக்ஸ் தேர்ட்டியில் மகாநதி உண்மையிலே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணோம். ஏன்னா செவன் ஓ கிளாக் வாங்கிட்டு இருக்க ரேட்டிங் அப்படியே சிக்ஸ் தேர்ட்டியில் வாங்குச்சு அப்படின்னா அது பெரிய ரேட்டிங். ஏன்னா இப்போ கம்பேர் டு இப்போ த்ரீ ப்ளஸ் வாங்கிட்டு இருக்க ஒரு ஸ்லாட்டில் நீங்கள் ஃபைவ் ப்ளஸ் கொண்டு வரீங்கன்னா அது உண்மையில நல்ல ரேட்டிங். ஆக கல்யாணமும் அதே ரேட்டிங் எடுத்துகிட்டு வந்து இங்கே இதில் மகாநதியில் வாங்கினாங்க, மகாநதி வாங்கிட்டு இருந்த செவன் ஓ கிளாக்ல வாங்கினாங்கன்னா அது இன்னுமே பெரிய விஷயம். ச- சின்ன மருமகள் க செவன் தேர்ட்டியில் சர்வை பண்ணுவாங்கிற ஒரு டவுட் எனக்கு இருக்குது. ஏன்னா ஓகே, சிறகடி காசியுடைய சப்போர்ட்டில் தான் அது இருக்குதுன்னு சொல்லி நிறைய ஆடியன்ஸ் பேசுகிறாங்க. ஸோ அது வந்துட்டு இப்போ செவன் தேர்ட்டி ஸ்லாட்டில் வந்து லான்ச் பண்ணாங்கன்னா தெரிஞ்சிடும். ஸோ இவ்வளோ நாள் அது என்ன ரேட்டிங்கில் தான் யாருடைய சப்போர்ட்டில் வாங்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன் பேஸ் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் உண்மையாலுமே தெரிஞ்சிடும். ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ இந்த டைம் சேஞ்ச் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.